கொலுசு ஒன்னாங்க, கொலுசு ரெண்டாங்க, கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஐயா சிஞ்சா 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 அத வாரி விட்டாக வரவழைச்சாக மடி சோறுஞ்சாக்க வாரே போங்க. வாரி விட்டாக்க மடி சோறுஞ்சாக்க வாரி விட்டாக்க வாரே போங்க.
ஐயா கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க, கொலுசு ரெண்டாங்க, கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஐயா சிஞ்சா சிஞ்சா சிஞ்சாக்கா அத வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி சோறுஞ்சாக்க வாரே போங்க. வாரி விட்டாக்க மடி சோறுஞ்சாக்க வாரி விட்டாக்க வாரே போங்க.
தோட்டு கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க, தோடு ரெண்டாங்க, தோடு மூணாங்க வாங்க சொன்னேன்.
ஐயா சிஞ்சா சிஞ்சா சிஞ்சாக்கா அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடி சோறுஞ்சாக்கா வாரே போங்க. வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடி சோறுஞ்சாக்கா வாரே போங்க.
ஐயா பூக்கடை ஓரத்திலே பூவே ஒன்னாங்க, பூவே ரெண்டாங்க, பூவே மூணாங்க வாங்க சொன்னேன்.
சிஞ்சா சிஞ்சா சிஞ்சாக்கா அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடி சோறுஞ்சாக்கா வாரே போங்க. வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடி சோறுஞ்சாக்கா வாரே போங்க.
கடை ஓரத்திலே சேலை ஒன்னாங்க, சேலை ரெண்டாங்க, சேலை மூணாங்க வாங்க சொன்னேன்.
சிஞ்சா சிஞ்சா சிஞ்சாக்கா அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடி சோறுஞ்சாக்கா வாரே போங்க. வாரி விட்டாக்கா மடி சோறுஞ்சாக்கா வாரி விட்டாக்கா வாரே போங்க.
புடவை கடை ஓரத்திலே புடவை ஒன்னாங்க, புடவை ரெண்டாங்க, புடவை மூணாங்க வாங்க சொன்னேன்.
சிஞ்சா சிஞ்சா சிஞ்சாக்கா அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடி சோறுஞ்சாக்கா வாரே போங்க. வாரி விட்டாக்கா மடி சோறுஞ்சாக்கா வாரி விட்டாக்கா வாரே போங்க.
ஐயா வாரி கமடி சோறிஞ்சாங்க வார போங்க. ஐயா வாரி விட்டாங்க வர வேலைச்சாங்க மடி சோறிஞ்சாங்க வார போங்க.
வாரி விட்டாக்கா மடி சோறுஞ்சாக்கா வாரி விட்டாக்கா வாரே போங்க. வாரி விட்டாக்கா மடி சோறுஞ்சாக்கா வாரி விட்டாக்கா வாரே போங்க.
இந்த மேலப்பட்டம் ஊருக்குள்ள கோனாரோட கோட்டையில ஆடி நல்ல மாத்தையில முப்புடாதி அம்மாளுக்கு தேரோட்டம் அங்க புகழ் பாடும். இந்த மேலப்பட்ட ஊருக்குள்ள யாதவ குல சமுதாயத்தில் முப்புடாதி அம்மாளுக்கு ஆடி நல்ல மாத்தையில மூணாந்தவ கிழமையில புகழ் பாடும்.
ஏமா தேரோடும் போடு மேலப்பட்ட நகர் தண்ணில யாதவர் கோட்டையில கும்மியாட்டம். தேரோடும் போடு யாதவர் சமுதாயத்தில் மேலப்பட்ட நகர் தண்ணில கும்மியாட்டம்.
தேரோடும் இந்த மேலப்பட்ட நகரதில கோணரோட கோட்டையில முப்போடாதி அம்மாளுக்கு ஆறு மத்தையில தேரோட்டம் அங்க புகழ் பாடும் இந்த முப்போடாதி உச்சி மகாளி தங்கம்மா ஈஸ்வரிக்கு புகழ் பாடும்.
ஆட் பாட் அப்பா தேரோடும் போடு மேலப்பட்ட நகர் தண்ணில யாதவர் கோட்டையில kummi பாட்டு. தேரோடும் போடு மேலப்பட்ட நகர் தண்ணில அழகு முத்து கோனாரோட வம்சத்தில.
ஐயா அள்ளி மலரோட அழகான ரோஜா அலங்கார சப்பரம்மா, அள்ளி மலரோட அழகான ரோஜா அலங்கார சப்பரம்மா, அலங்கார சப்பரத்தில் அம்பிகைய உருவலம்மா.
தேரோடும் போடு யாதவர் கோட்டையில மேலப்பட்ட நகர் தண்ணில அழகு முத்து வம்சத்தில கும்மியாட்டம்.
அப்படியே
தேரோடும் போடு அழகு முத்து வம்சத்தில யாதவர் கோட்டையில கும்மியாட்டம்.
அம்மா பிச்சு மலரையும் கொண்டு வந்து பல்லாக்குமே அலங்கரிக்க, பிச்சு மலரையும் கொண்டு வந்து பல்லாக்குமே அலங்கரிக்க, பல்லாக்கு மேலிருந்து பவனி வருவம் கூடாது.
தேரோடும் போடு மேலப்பட்ட நகர் தண்ணில யாதவர் கோட்டையில கும்மியாட்டம். தேரோடும் போடு யாதவர் கோட்டையில மேலப்பட்ட ஊருக்குள்ள ஒயிலாட்டம்.
ஆடி நல்ல மத்தையில ரெண்டாம் செவ்வா தள்ளி இருத்தி,
அரே ரே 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 ரே
தள்ளி இருத்தி மூணாம் செவ்வா கிழமையில வாழம்மா வந்திடுவார்.
தேரோடும் போடு யாதவர் கோட்டையில அழகுமுத்து வம்சத்தில கும்மியாட்டம். தேரோடும் போடு மேலப்பட்ட ஊருக்குள்ள யாதவர் சமுதாயத்தில் அழகுடனே கும்மியாட்டு கும்மியாட்டம்.
கொட்டை மேல முழங்க குழவ சத்தமும் போட்டு வர ஜனத்தை சேகரித்து குழவ போட்டு வந்திடுவார்.
அடே! தேரோடும் போடு யாதவர் கோட்டையில மைக் செட் அன்னை எனக்கு சவுண்டு வையுங்க. என்னோட தானே இந்த மைக்கு சவுண்டு எல்லாம் குறைஞ்சி போச்சு, என்ன கூட்டி வையுங்க.
எட்டோட எட்டு நாளா kummi தள முழக்கத்தோட, எட்டோட எட்டு நாள் kummi தள முழக்கத்தோட சாம கூட கேட்டுக்கிட்டு சந்தோஷமா குளிருக்கார்.
தேரோடும் போடு மேலப்பட்ட நகர் தனியில யாதவர் கோட்டையில கும்மியாட்டம். தேரோடும்
கோட்டையில எட்டோட எட்டு நாளா
கும்மியாட்டம்.
தேரோடும் இந்த மேலப்பட்ட ஊரதில கோணரோட கோட்டையில முப்படதி அம்மாளுக்கு தேரோடும் அங்க புகழ் பாடும் இந்த ஆடிநல மாத்தையில மூணாஞ்சவ கிழமையில சாமனோடு சாமம் போல விதிய வருவளமா முக்கூடாதே.
அது தேரோடும் போது மேலப்பட்ட நகரத்தில யாதவர் கோட்டையில கும்மியாட்டம். மேல பார்த்த ஊருக்குள்ள துர்காவோட ஆட்டம் பார்த்து எல்லா மக்கள் எதிர்பார்த்து இருப்பாங்க. வாலிப பையங்க எல்லாம் ஒன்ன பார்த்து சிரிச்சுக்கிட்டு ஒன்ன தூக்கி போய் போவாங்க.
எனக்கு இவளை பார்த்தா ஆட்டக்காரி மாதிரி தெரியல, காட்டுக்குள்ள இருந்து கரடி அந்த மாதிரிலாம் தெரியுது.
நானே
மேல பாட்டு ஊரதில குழுவிருக்கும் முப்படாதிக்கு
நானே தானே நானே நன்னை தன்னானே
ஆடி நல்லா மாத்தையில ரெண்டாம் செவ்வா கால் நீருக்கு
நானே தானே தானே நன்னை தன்னானே
மூணாம் செவ்வா கொடை கொடுக்க முக்கியமா நாள் குறிக்க
நானே தானே தானே நன்னை தன்னானே
முளைப்பாரி போடணுமே போடுங்கம்மா ஒரு கொலவ
நானே தானே தானே தன்னை அசத்து தம்பி சூப்பர்ப்பா அழகு தங்கம்.
யாதவர் சமுதாயத்தில் முக்கூடாதி அம்மாளுக்கு
நானே தானே தானே நன்னை தன்னானே
அம்மா முளைப்பாரி போடணுமே முக்கூடாதி உச்சி மகாளிக்கு
நானே தானே தானே நன்னை தன்னா
நவதானியும் அங்கட திறந்து நவதானியும் வாங்கி வந்த
நானே தானே தானே நன்னை தன்னானே
உத்தமிய பத்தினிய உலகளந்த அண்ணங்கையவா
தானே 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 நன்னை தன்னானே
ஆத்தாளுக்கு உகந்ததொரு ஐந்து வகை தானியமாக
நானே தானே தானே நன்னை தன்னானே
மொச்ச சிறு வயறு முன்னோர்களும் ஆண்டவைய
நானே தானே தானே நன்னை தன்னானே
காசி சிறு வயறு பவளமணி பொயரு
நானே தானே தானே நன்னை தன்னானே
அவரைகளாம் தவறைகளாம் அம்மனுக்கு முத்துக்களா
நானே தானே தானே நன்னை தன்னானே
கடல சிறு வயறு காராமணி கொயரு
நானே தானே தானே நன்னை தன்னானே
முப்போடாதி உச்சி மகாளி தங்கம்மா ஈஸ்வரிக்கு
நானே தானே தானே நன்னை தன்னானே
முளப்பாரி பரத்தணுமே போடுங்கம்மா ஒரு உலக
நானே தானே தானே நன்னை தன்னா சூப்பரு.
இடிக்க மழை பொழிய இருகரையும் நிற்பருக
நானே தானே தானே நன்னை தன்னானே
பெருகி வரும் தண்ணீரில பெண்கள் எல்லாம் நீராடிய
தானானே தானானே தானே நன்னை தர்ற
ஓடுகிற கங்கையில ஒரு செம்பு நீர் அடுக்க
ஏதானே தானானே தானே நன்னை தன்னானே
நிற்கிற கங்கையில நரச்செம்பு நீர் அடுக்க
தானானே தானானே தானே நன்னை தன்னானே
கொண்டு வந்த அத்தளுக்கு கொண்டு வந்த அம்மாளுக்கு கொண்டு வந்த தானியத்தை கொடுத்துக்குள்ள ஊற வைத்து
தானானே தானானே தானே நன்னை தன்னானே
பார்த்து வந்த தானியத்தை பாத்திரத்தில் ஊற வைத்து
தானானே தானானே தானே நன்னை தன்னானே
அள்ளி வந்த தானியத்தை அண்டாவில ஊற வைத்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
வண்ண கொட்டா சின்ன கொட்டா மகமலையா நாடு கொட்டா
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
வண்ண கொட்டா ரெண்டெடுத்து வளரும் இல்ல முத்தெடுத்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
சின்ன கொட்டா ரெண்டெடுத்து சிறிய பிள்ளை முத்தெடுத்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
தங்க கொட்டா ரெண்டெடுத்து தவளம் பிள்ளை முத்தெடுத்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
ஓலை கொட்டா ரெண்டெடுத்து ஓடும் பிள்ளை முத்தெடுத்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
சம்சாரி படப்பிள்ளையும் சம்பாவை கொள் ரெண்டெடுத்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
பூசாரி படப்பில புது வைக்கோல் ரெண்டெடுத்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
நாட்டாம தர்ம கர்த்தா படப்பிளையும் வைக்கல் எடுத்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
ஐஸ்வர்யா அம்மாளுக்கு முளைப்பாரி பிறந்தனுமே
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
ஈஸ்வரியா பேர சொல்லி முளைப்பாரி தான் பிறந்த
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
கம்மந்தட்ட சோழத்தட்ட கணுக்கணுவா நறுக்கி வந்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
சோழத்தட்டை உடித்து வந்து தொகைகளை முடித்து வைத்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
பருத்தி குச்சி உடைத்து வந்து பக்குவமா கொண்டு வந்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
சோழத்தட்டை உடித்து வந்து தொகைகளை முடித்து வைத்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
முக்கூடாதி அம்மாளுக்கு முளைப்பாரி பறத்தனுமே
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
ஆட்டார் தோடு தொடர்ந்து ஆட்டர் அள்ளி வந்து
சூப்பர். தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
ஆட்டார் தோடு திறந்து மாட்டருவ அள்ளி வந்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
அழகான ஓட்டுக்குள்ள வைக்கோலை எண்ணம் பறத்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
வைக்கோலுக்கு மேல எல்லாம் ஆட்டருவ துள் பறத்து
தானானை தானானை தானே நன்னை தன்னா.
ஆட்டருவ துள் பறத்தி ஆத்தா ஒத்த மேல் வரத்தி
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
மாட்டருவ கீழ் பரத்தி மாணிக்கத்த மேல் பரத்து
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
குற்றாலம் தீர்த்தம் கொண்டு முளைப்பாரிக்கு நீர் தெளித்த
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
ஓட்டு முத்து முளைக்கணுமே போடுங்கம்மா ஒரு ஓலவ.
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
ஒன்னாவது நாளையில ஓட்டுக்குள்ள ஒளிந்திருப்பா
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
ஓட்டுக்குள்ள ஒளிந்திருப்பா உலகளந்தான் தங்கையவ.
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
இரண்டாவது நாளையில லேசா தெரிந்திருப்பான்.
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
மூணாவது நாளையில முத்துரத்தினம் போல இருப்பான்.
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
நாலாவது நாளையில நாகரத்தினம் போல இருப்பான்.
தானானை தானானை தானே நன்னை தன்னானே.
ஐந்தாவது நாளையில மஞ்சளாக படர்ந்திருப்பார்.
நானே தானே தானே நன்னை தன்னானே.
ஆறாவது இன்னைக்கு ஆறாவது இன்னைக்கு ஆறாவது நாளையில ஆணை கிட்டும் தூண் போல.
தானானே தானானே தானே நன்னை தன்னானே.
முளப்பாரி காவலுக்கு ஐயா கொம்பு மாடனும் அந்த சீவலப்பேரி முண்டனை அழைக்க வேண்டாமா?
அம்மா அழைக்கணும் சொடல ஏ சொடல.
அங்கே இடி முழங்குது.